வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம வள்ளுவனை பத்தி தினம் ஒரு திருக்குறளா பார்த்துட்டு இருக்கோம். அதை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் எடுத்து சொல்வீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் தொடர்ந்து உங்களுக்கு பதிவிட்டு இருக்கேன். நீங்க தயவு செய்து இந்த குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். வருங்கால தலைமுறையினரை சிறந்த தலைமுறையினரா உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மட்டுமே இந்த காணொலியில் நான் உங்களை காண்கிறேன். நாம பார்க்கலாம் பாருங்க. இருமை வகை தெரிந்து தீண்டா அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகுன்றார். எப்படிங்க இவரால் மட்டும் இப்படி சொல்ல முடியுது? பாருங்க, சொல்றாரு பாருங்க. இந்த பிறவி பெருங்கலை, இந்த இந்த உலகம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இம்மை பிறவி. நீங்க இந்த பிறவில துன்பப்படுறீங்க, கஷ்டப்படுறீங்க. ஆனா துன்பப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு நினைச்சு நாம ஒழுக்கத்தை தவற விட்டுட்டோம். சார் கஷ்டமா இருக்கு சார், சார் கொஞ்சம் நான் திருடிக்கிறேன் சார், சார் நான் கொஞ்சம் கொள்ள அடிச்சுக்கிறேன் சார், சார் கொஞ்சம் நான் லஞ்சம் வாங்கிக்கிறேன் சார் அப்படின்னு நம்ம ஒழுக்கத்தை கையை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு மறுமைன்னு ஒண்ணு இருக்கு சார். அதை மறந்துடாதீங்க சார். அந்த மறுமையில நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த கூலி நிச்சயம் கிடைக்கும் சார். அதனால அவர் சொல்றாரு பாருங்க, இந்த இம்மையில யாரெல்லாம் ஒழுக்கத்தோடு இருக்கும் பொழுது கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு பிறவியில மறுமையில நிரந்தரமான நல்ல அழகிய வாழ்வு இருக்குன்னு சொல்றாருங்க. நான் சொல்லலைங்க, திருவள்ளுவர் சொல்றாருங்க. நம்ம திருப்பி அந்த திரு திருக்குறள்ல சொல்றேன், ஆள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இருமை வகை தெரிந்து, இருமைனா இம்மையும் மறுமை ரெண்டு மை, இருமை வகை தெரிந்து தீண்டா அறம் பூண்டார். யாரெல்லாம் அறத்தை நினைத்து நல்ல வாழ்க்கை இருக்கிறார்களோ பெருமை பிறங்கிற்று உலகு அப்படின்னு சொல்றாரு. இதை பொறுமையாக சொல்லி உங்களுடைய ஆள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஒழுக்கத்தோடு வாழ்வது எப்படி என்பதை சொல்லிக் கொடுங்கள். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.